செட்டிநாடு அரண்மனைகள் பார்த்துருப்பீங்க, செட்டிநாடு வீடுகள் பார்த்துருப்பீங்க. அட்டகாசமான செட்டிநாடு கட்டடக்கலையிலே அமைஞ்ச ஹோட்டல் இப்போ பார்க்க போகிறீங்க. செட்டிநாடு பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த காரைக்குடி, சிவகங்கை, கானாடு காத்தான், பொன்னமராவதி பெல்ட்டில் பொன்னமராவதி பொன்னமராவதிங்கிற ஊரில் இந்த செட்டிநாடு ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அட்டகாசமான கட்டடக்கலை அம்சம் நிறைஞ்சது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் கட்டப்பட்டது அப்படின்னாங்க. உள்ள இந்த கட்டுமான பொருட்கள்லாம் பார்த்தாக்க பர்மா தேக்கு, சுண்ணாம்பு, கடுக்காய், இந்த மாதிரி அந்த காலத்திய செங்கல்னால் கட்டப்பட்ட அற்புதமான செட்டிநாடு கட்டடத்திலேயே இயங்கக்கூடிய அந்த ஹோட்டல். இங்கே நான் அடிக்கடி போய் சாப்பிட்றேன். நாளுக்கு நாள் இந்த இதோட சுவை மெருகேறதோட இந்த கட்டடக்கலையோட சிறப்பை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. பொதுவாக செட்டிநாடு கட்டடக்கலையினாலேயே வாஸ்து ரீதியான அம்சங்கள் நிறைஞ்சதாக இருக்கும். முற்றவெளி, தொட்டி முற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டடத்தோட மையப்பகுதியில் ஆகாய சக்திகள், மழை, காற்று, இந்த பஞ்சபூத சக்திகள்லாம் நேரடியாக வரக்கூடிய மிகச்சிறப்பான ஃபீச்சர்ஸ் அமைஞ்சது தான் அந்த செட்டிநாடு கட்டடக்கலை. அதில் பரந்த கட்டடங்களில் அமைஞ்ச பெரிய பெரிய அறைகள், பிரம்மாண்டமான கதவுகள், தேக்கு மர தூண்கள், சிற்பங்கள், ஓவியங்கள், இந்த மாதிரி ஏராளமான அம்சங்கள் வந்து இந்த செட்டிநாடு கட்டடக்கலையில் நிரம்பி வழியுது. இதுவே ஒரு டூரிசம் இம்பார்ட்டன்ஸ் வாய்ந்த ஒரு இடமா தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அந்த மையத்தில் உள்ள முற்ற வெளின்னு சொல்லக்கூடிய இதில் வெகு சிறப்பான அந்த கட்டடக்கலை அமைப்பை பார்க்கலாம். மர வேலைப்பாடுகளும் கட்டட அமைப்புகளும் தூண்களும் பார்க்க பார்க்க ரொம்ப மனசுக்கு உற்சாகமாக இருக்குது. அதோடு இங்கே கூடுதல் அம்சம் இங்கே என்னென்னா, இந்த சீலிங் பக்கத்தில் பெரிய பார்டரில் வந்து ஹெர்பல் பெயிண்டிங்ஸ் வந்து வரைஞ்சிருக்காங்க. இது என்ன நுணுக்கமாக வந்து கேட்டு அதை நம்ம பக்கத்தில் போய் அதை நுணுக்கி ஆராயிறப்ப தெரிஞ்ச அற்புதமான விஷயம் என்னென்னா, மூலிகை பெயிண்டிங்னாலேயே கைனாலேயே வரையப்பட்ட இந்த ஓவியங்கள் வந்து இந்த ஹோட்டலை அலங்கரிக்குது. ரொம்ப வியப்பாக இருந்தது. பாருங்கள், நூறு நூற்றி இருபது வருடங்களுக்கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் மங்காமல் அந்த ஓவியங்கள்லாம் ப ரொம்ப அட்ராக்டிவாக, ரொம்ப கவர்ச்சிகரமாக அப்படியே இருக்குது. இதுதான் என்னை வந்து ரொம்ப மனசுக்கு கவர்ந்த விஷயமா இருக்குது. இந்த மாதிரி சீலிங்கில் வர்ற அந்த தூண்களும் எல்லா விதமான கட்டடக்கலை அமைப்புகளும் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதோட கூடுதலாக இதில் என்னென்னா, இங்கே சாப்பிட்றப்ப மக்களுக்கு வந்து ம மகிழ்ச்சியாக வந்து டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக மன அமைதியாக மன நிறைவாக சாப்பிட முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த எனர்ஜி வாஸ்து கான்செப்ட் தாங்க. பஞ்சபூத சக்திகள் வந்து நிறைவாக கிடைக்கக்கூடிய இடம்தான் வாஸ்து. அப்போ இங்கே வந்து சாப்பிட்றப்ப கூடுதல் பலன் வந்து மன நிறைவாக மகிழ்ச்சிகரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப உகந்த இடமா இருக்குது. நன்றி.